மக்கள் நலன் சார்ந்த கேள்விகளுக்கு பதில் அளிக்க வேண்டியது திமுக அரசின் கடமை. வழக்கு தொடர்வோம் என்ற ஜாமீன் அமைச்சரின் உருட்டல் மிரட்டல்களுக்கெல்லாம் பாஜக பயப்படாது என்று தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எக்ஸ் வலைதள பக்கத்தில் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையின் தலைப்பானது, அதானி நிறுவனத்திற்கு ஆதரவு கரம் நீட்டிய ஜாமீன் அமைச்சருக்கு பதில். சிறையில் இருந்து வெளிவந்து அமைச்சர் பொறுப்பேற்ற நாள் முதல் இரவு பகல் என காலம் நேரம் பார்க்காமல் தமிழக முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருக்கு சங்ககால பாடல் வரிகளை பாடி சமூக வலைதளங்களில் புகழ் பாடிக் கொண்டிருந்த ஜாமீன் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தற்போதுதான் தனது துறைகள் குறித்தான ஞாபகம் வந்திருக்கிறது என்றும், திமுக அரசின் தவறுகளை கேள்வி கேட்பவர்களை வழக்கு தொடர்வோம் என்ற பூச்சாண்டி காட்டும் மிரட்டும் அதே காலாவதியான துணியில் தமிழக மின்சார வாரியம் அதானி நிறுவனத்திற்கு செலுத்திய தொகை குறித்து கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. ஒரு வகையில் அதானி நிறுவனத்திற்கு எந்த கட்டணமும் செலுத்தவில்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க முற்படாமல் கடந்த 2016ஆம் ஆண்டிலிருந்து தமிழக மின்சார வாரியத்துக்கான வழக்கு காரணமாக அதானி நிறுவனத்திற்கு வழங்கப்படாமல் இருந்த கட்டணத்தை திமுக ஆட்சியில் வழங்கியுள்ளதை ஒப்புக்கொண்ட ஜாமீன் அமைச்சரை பாராட்டியே தீர வேண்டும். அதானி நிறுவனத்துடன் திமுக அரசு எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என்றும் திரும்ப திரும்ப கூறும் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தனது வார்த்தை விளையாட்டின் மூலம் அதானி நிறுவனத்துடன் தமிழக மின்சார வாரியத்துடனான ஒப்பந்தங்கள் தொடர்ந்து கொண்டிருப்பதை மறைக்க முயற்சிக்கிறார். ஆனால் அவரது முயற்சிகள் பலிக்கவில்லை என்றும், மேல்முறையீட்டு ஆணையத்தின் உத்தரவுப்படியே 568 கோடி ரூபாய் கட்டணம் செலுத்தியதற்காக கூறும் ஜாமீன் அமைச்சர் கடந்த 2019ஆம் ஆண்டு மேல்முறையீட்டு ஆணையத்தின் இதே உத்தரவை தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் 2021ஆம் ஆண்டு நிராகரித்ததை மறந்துவிட்டார் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அதானி நிறுவனத்தின் நிதிநிலை அறிக்கையில் இந்த பிரச்சனை தொடர்பாக 544 கோடி ஒருமுறை ரூபாய் ஒருமுறையும் வருவாயும் 205 கோடி ரூபாய் தாமத கட்டணமும் தமிழக மின்சார வாரியத்திடம் இருந்து பெற்றதாக கூறப்பட்டிருப்பதை மறந்துவிட்டாரா என்றும் கூறப்பட்டிருக்கிறது. பின்னர் இதை முற்றிலுமாக அமைச்சர் மறைக்கிறாரா என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து உண்மையில் அதானி நிறுவனத்திற்கு செலுத்திய மொத்த கட்டணம் என்ன என்பதை ஜாமீன் அமைச்சர் வெளிப்படையாக தெரிவிப்பாரா? அமைச்சர் கூறும் 568 கோடி ரூபாய் என்பதன் கணக்கு விவரங்கள் என்னதான் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. அதானி நிறுவனத்திடம் தமிழக மின்சார வாரியம் தொடர்ந்து உயர்த்தப்பட்ட விலையான 7.01 விலையிலேயே மின்சாரம் வாங்கிக் கொண்டு அதற்காக கடந்த நிதியாண்டில் 99 கோடி கூடுதல் கட்டணம் பெற்றிருப்பதாகவும் அதானி நிறுவனத்தின் நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிற போது எந்த அடிப்படையில் 5.10க்கு ஒரு யூனிட் மின்சாரம் என்றும் திமுக ஆட்சியில் கொள்முதல் செய்ததாக குறிப்பிடுகிறார் அமைச்சர் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் மத்திய அரசிடம் மட்டுமே சூரிய ஒளி மின்சாரத்திற்கு ஒரு யூனிட்டுக்கு 2.61 என்ற விலையில் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருப்பதாகவும் வேறு தனியார் நிறுவனங்களிடம் திமுக அரசு எந்த ஒப்பந்தமும் செய்யவில்லை என்றும் கூறிவிட்டு நடுத்தர மற்றும் நீண்ட கால ஒப்பந்தங்கள் அடிப்படையில் மின்சாரம் யூனிட் ஒன்றிற்கு ரூபாய் 3.45 முதல் ரூபாய் 5.31 வரை தனியார் நிறுவனங்களிடமிருந்து ஒப்பந்தங்கள் மூலமாக கொள்முதல் செய்யப்படுகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார் அமைச்சர். இந்த தனியார் நிறுவனங்களில் அதானி நிறுவனம் உள்ளதா இல்லையா என்றும் கேள்விக்குறியாக கேட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து திமுக வரலாறும் ஜாமீன் அமைச்சரின் வரலாறும் உலகறிந்த உண்மை. எனவே திமுக அரசின் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் கேள்வி எழுவது இயல்புதான் என்றும் அரசின் தவறுகளுக்கு மக்களின் வரிப்பணத்தை எடுத்து செலவிடும் போது மக்கள் நலன் சார்ந்த கேள்விகள் எழத்தான் செய்யும் என்றும் அதற்கு பதிலளிக்க வேண்டியது அரசின் கடமை. அதை விடுத்து வழக்கு தொடர்வோம் என்ற மிரட்டல்கள் எல்லாம் எந்த தவறையும் மறைக்கும் நடக்கும் முயற்சியாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும் என்பதையும் இதற்கு எல்லாம் தமிழக பாஜக ஒரு காலமும் பணிந்து செல்லாது என்பதையும் ஜாமீன் அமைச்சருக்கு நாங்கள் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் தேச பணியில் அண்ணாமலை என்றும் இந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த அறிக்கையானது வெளியிட்ட நிலையில திமுக அரசின் மீது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். மக்கள் நலன் சார்ந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டியது திமுக அரசின் கடமை என்றும் வழக்கு தொடர்வோம் என்ற ஜாமீன் அமைச்சரின் உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பாஜக ஒருபோதும் அடிபணிந்து செல்லாது என்றும் இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது என்று சொல்லலாம். தொடர்ந்து திமுக அரசுக்கு எதிராக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனத்தை தெரிவித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.